இந்திய விடுதலைப் போராட்டத்தின் வரலாற்றில் எப்போதும் மறக்க முடியாத வீரன் ஷஹீத் பாகத் சிங். பஞ்சாபில் பிறந்த சிறுவயது முதலே அவர் நீதிக்காக போராட வேண்டும் என்ற எண்ணத்துடன் வளர்ந்தார். ஜாலியன்வாலா பாக் படுகொலையை நேரில் கண்டபோது சுதந்திரத்திற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். இளமை பருவத்தில் அவர் ஹிந்துஸ்தான் சோஷலிஸ்ட் ரிபப்ளிகன் அசோசியேஷனில் இணைந்து இங்கிலாந்து ஆட்சிக்கு எதிராக பல புரட்சிகர செயல்களில் ஈடுபட்டார். கொலை அல்லது வன்முறையை நோக்கமில்லாமல் பொதுவுடைமையை காக்கும் போராட்டமாக பாகத் சிங் சட்டமன்றத்தில் புகை குண்டுகளை வீசி உலகுக்கு ஒரு வலியமான செய்தியை தெரிவித்தார். சிறையில் இருந்தபோதும் உடனுறை புத்தகங்களைப் படித்து சிந்தனையாளராக திகழ்ந்தார். நான் மரணத்தை பயப்படவில்லை. என் மரணம் மற்ற இளையோரின் உள்ளத்தில் தீப்பொறி ஏற்றும் என்று தன்னம்பிக்கையுடன் கூறினார். மார்ச் 1931 23ஆம் தேதி முகத்தில் சிரிப்புடன் தண்டனைக்கு சென்ற அவர் இந்திய இளைஞர்களின் நெஞ்சில் என்றென்றும் வாழ்.